ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நாளைக்கு முன்னக்கூட்டி ஒரு டியூடு இந்த படம் பார்த்தேன் நான். தீபாவளி ரிலீஸ் பார்த்தேன். பெண் சுதந்திரம், பெண்ணியம் இதெல்லாம் பேசுகிற மாதிரியான dialogues எல்லாம் இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த பெண் பெண்ணை வந்து எவ்வளவு ஒரு கேவலமான dialogues மூலமாக சொல்ல முடியுமோ அதெல்லாம் சொல்லிட்டாங்க. ஏன்னா தீபாவளி ரிலீஸுங்கிறதுனால சின்ன பசங்க, வீட்டில் உள்ள யங்ஸ்டர்ஸ் எல்லாரும் போய் பார்த்த படம் அது. அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களா, அந்த மைண்டில் எவ்வளவு இதாக இருக்கும்னு எனக்கு தெரியல. ஏன்னா ரெண்டு dialogues ரொம்ப பவர்ஃபுல்லாக வச்சுட்டாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேயும் ஜாதி பெருசுன்னு சொல்கிறவங்கள வந்து அவங்க கேவலமானவங்க, அது ரைட்டு தான், அது தப்பு கிடையாது. அது நீங்கள் வச்சிருக்க டைலாக் ஓகே. அதை ஒன்று சொல்கிறாங்க, ஆணவ படுகொலைக்கு எதிராக நான் பேசுகிறேன்னு. இன்னொன்று வந்து பொண்ணோட தாலிக்கு முக்கியம் இல்லை, பொண்ணோட ஃபீலிங்ஸ் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறது. இந்த ரெண்டும் ஹைலைட் ஆகிறதுனால அவங்க பேசின dialogues வந்து ஆல்ரெடி பேசின dialogues எப்படி அந்த யங்ஸ்டர்ஸ்க்கும் குழந்தைங்களுக்கும் போய் ரீச் ஆயிருக்குன்னே தெரியல. உதாரணத்துக்கு அந்த ஃபர்ஸ்ட் சீன்ல ஹீரோயின் இன்ட்ரடியூஸ் ஆகுற சீன்ல லவ் ப்ரப்போஸ் பண்றாங்க. ஹீரோவை முட்டி போட்டு ரோஸ் போட்டு கொடுக்க வராங்க. அப்போ ஹீரோவோட டைலாக், நீ என்னடி விட்டுப்பட ரேஞ்சுக்கு உட்காந்துருக்க அப்படிங்கிறது. இது என்ன மாதிரியான கல்ச்சர் இது, என்ன மாதிரியான வார்த்தை இது, இதை எப்படி எடுத்துக்க முடியும்னு எனக்கு தெரியல. இன்னொரு சீன்ல வந்து கல்யாணத்துக்கு தேன் கிஃப்ட் பண்றாங்க, எதுக்கு நக்கத்தானே. இது இது கேவலமா இருந்துச்சு அந்த டைலாக் பாக்குறதுக்கு. இதெல்லாம் யங்ஸ்டர்ஸ் அது சிரிச்சிட்டு போறாங்க அப்படின்னா அப்போ இது தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தெரியும். நீங்க பெண்ணுக்கு பெண்ணியம் பேசுறீங்க, பெண் சுதந்திரம் பேசலைன்னா இந்த படத்தை பத்தி பேச மாட்டேன், ஏ சர்டிபிகேட் படம் நம்ம பாட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா நீங்க பெண்ணியம் பேசுறீங்க, பெண் சுதந்திரத்தை பத்தி அந்த படத்துல பேசிட்டு ஏன் இப்படி டைலாக் கேட்கறீங்க? படம் ஃபுல்லா பெண்ணை கேவலப்படுத்திட்டு கடைசியில வந்து பெண், நான் பெண்ணுக்காக பேசுறேன், இது சீட்டிங் இல்லையா? எப்படி உங்களுக்கு இப்படி ஒரு டைலாக் வைக்க தோணுச்சு? ஏன்னா அடுத்தது மூணாவது ஒரு டைலாக் கிளைமேக்ஸ்ல, நாய் கூட அது பிடிச்ச நாய் கூட தான் சேரும். எங்க கல்யாணம், தாம்பத்தியம், உறவுங்கிறது வந்து உங்களுக்கு நாய் கூட தான் சேர்ப்பீங்களா? அசிங்கமா இல்ல? அது நாய்க்கு அது போட்டு குட்டியே என்னன்னு தெரியாதுங்க, அது குட்டி கூட போய் புணரும், அவ்வளவுதான். அதுக்கு சென்ஸ் அவ்வளவுதான். அந்த நாய் கூட மனுஷங்களையும் அவங்களோட கல்யாணம் உறவையும் பேசுறீங்கன்னா ஆஹ் அந்த டேரக்டருக்கு மண்டையில என்ன இருக்குன்னு தெரியல. இந்த மாதிரி பவர்ஃபுல்லா ரெண்டு டைலாக் வச்சுட்டோம்னா படம் வந்து பெண்ணியம் சார்ந்தது போய் ரீச் ஆயிரும்னு நினைச்சிட்டாரு போல. நிஜமா சொல்றேன், யார் பார்த்திருந்தாலும் இந்த படத்தை பாருங்க, உங்களுக்கு இதுல உள்ள கான்ட்ரவர்சிஸ் புரியும். இந்த மாதிரி படம் எடுத்தீங்கன்னா நல்ல நீட்டா எடுங்க. பாலச்சந்தர் சொல்லாத பெண்ணியத்தையோ பெண் சுதந்திரத்தையோ நீங்களாம் பேசல. இன்னைக்கும் வந்து பாலச்சந்தர் சார் எடுக்கிறப்ப படத்துல வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி பிரெக்னன்சி ஆனா அந்த பொண்ணு எப்படி அவமானப்படுவா அப்படிங்கிறது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லயே நடக்குது. கல்யாணத்துக்கு முன்னாடி பிரெக்னென்ட் ஆகி வந்த பொண்ணை ஏத்துக்கிற அளவுக்குலாம் நம்ம கலாச்சாரம் இன்னும் மாறல, நம்ம மக்கள் மனசு மாறல, யாரும் அப்படி ஏத்துக்கவும் முடியாது. கல்யாணம் அந்த குழந்தை சஃபர் ஆகும், ஏத்துக்க வேண்டிய அவசியம் அதுல கிடையாது. கல்யாணம் பண்ணி மறுபடி பிள்ளை பெற்றுக்கோங்க, அதுல என்ன கஷ்டம் இருக்கு உங்களுக்கு?
அது வந்து இந்த கான்ட்ரவர்சியை கொண்டு வருமா? நீங்க என்ன பேச வரீங்க, ஏன் இந்த கலாச்சாரங்கிற வார்த்தையே உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, அதை மீறி தான் ஒரு படம் எடுக்கணும், அதை மீறி தான் நம்ம நடந்துக்கணும்னு கொண்டு வாரீங்கன்னே புரியல. அதுக்கு ஒரு பெரிய இயக்கமாவே வச்சுதான் நீங்க செயல்பட்டுட்டு வரீங்க, அது ஓகே. பட் படம் இப்படி எடுக்காதீங்க. அரசியல் வேற, படம் வேற. படம் வந்து சின்ன ம பிள்ளைங்க முதற்கொண்டு, அதுவும் தீபாவளி ரிலீஸ்னா எல்லாம் ஓடி போய் பார்ப்பாங்க. அப்படிங்கிறப்ப அதுல உள்ள கான்ட்ரவர்சிஸ் புரிஞ்சிக்கிறதுக்கான வயசு அந்த குழந்தைங்களுக்கு இல்லை, இருக்காது. ஓ, ஆணவ படுகொலை எதிர்த்து படம் எடுத்துட்டாருப்பா, சூப்பர்ப்பா, இப்படிதான் தோணும். பெண்ணியத்துக்கு பெண் சுதந்திரத்துக்கு இதாக பேசிட்டாரு, அவர் சூப்பர்ப்பா, இவர் பேசிட்டாரு, எங்க எங் டேரக்டர் வந்து இதை பத்தி பேசியிருக்காரு. நீங்க அதுக்கு முன்னாடி வச்சு கன்றாவியான டைலாக்ஸ்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாது. ஒன்னே பெண்ணியம் எடுக்கிறேன், பெண் சுதந்திரத்தை பத்தி பேசுறேன்னா டைலாக்ஸ் நீட்டா வைங்க, பெண்ணை ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா நடத்துற மாதிரி சீன் வைங்க. இல்ல நான் இதைத்தான் பேச போறேன் அப்படின்னா இப்படியே படம் எடுத்துட்டு போங்க. என்டர்டைன் பண்றேன்னு சொல்லிட்டு ரெண்டையும் போட்டு குழப்பிட்டு ரொம்ப கேவலமா படம் எடுக்காதீங்க ப்ளீஸ்.